அப்போது தனுசு ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் அதே அற்புதமான மாற்றமாக திடீர் பணவரவு, திடீர் யோகங்களை எல்லாம் தனுசு ராசிக்கு தரப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாகவே இந்த செவ்வாயை பொறுத்தவரை உங்களுக்கு 5 12க்கு உடையவன். நீங்கள் தனுசு ராசியானாலும் தனுசு லக்னமானாலும் 5 12க்குடையவன் அந்த செவ்வாய் பகவான் முழு அசுபராக அமைகிறார். கர்மாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் பூர்வ புண்ணிய அதிபதியாகவும் அந்த செவ்வாய் விளங்குகிறார். அப்போ அந்த 5 12 கூடிய செவ்வாய் 8இல் மறைவு. தனுசு ராசியானாலும் தனுசு லக்னமானாலும் 8இல் செவ்வாய் மறைவு. 12ஆம் அதிபதி 8இல் மறைஞ்சாலும் விசேஷம், 5ஆம் அதிபதி 8இல் மறைஞ்சாலும் சந்தோஷம். ஏங்க, இந்த 8ங்கிறதே ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இன்னைக்கு யார் உங்களுக்கு அதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க? 8இல் செவ்வாய் மறைவு, அற்புதமான அது நீச்சம். செவ்வாய் நீச்சமாயிட்டாரு, செவ்வாய் நீச்சமாயிட்டாரு, செவ்வாய் நீச்சம். என்ன நீச்சம்? அதுதான் ஒரு வார்த்தையை சொன்னால், உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த செவ்வாயுடைய நிலை என்ன, தற்சமயம் அவர் போய் சேரக்கூடிய கடகத்தில் உங்கள் ஜாதகத்தில் அந்த கடக ராசியில் என்ன கிரகம் இருக்குது, எந்த பாவமாக இருக்குது, இதெல்லாம் வச்சு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கஷ்டம் தீருவதற்கு ஒரு வழி கிடைக்கும். வெறும் நீச்சம் நீச்சம் அப்படி பார்த்துட்டு படம் பார்த்துட்டு வெளியே சொல்கிறான், போஸ்டரை பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ உங்கள் வறுமை நீங்கணும் அல்லது உங்களுடைய கஷ்டம் விலகணும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய துன்பம் விலக வேண்டும் என்று சொன்னார். துன்ப நீக்கத்திற்கு கிரக ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். இன்ப பெருக்கத்திற்கு வழிபாடு ரொம்ப முக்கியம். துன்பம் நீங்கினால்தான் இன்பம் பெருகும். அப்போ இந்த கிரக அமைப்புகளை எந்த ஒரு சாதாரண ஜாதகர் புரிஞ்சுக்கிறாரோ, ஆணோ பெண்ணோ புரிஞ்சுக்கிறாங்களோ, இதெல்லாம் கிரகம் தாண்டா காரணம் அப்படின்னு என்றைக்கு நீங்கள் உணர்றீங்களோ அன்றைக்கே நீங்கள் முழிச்சுப்பீங்க, அன்றைக்கே நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் நல்ல பணவரவு தனவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. 8இல் மறையக்கூடிய செவ்வாய், மறைந்த செவ்வாய் நிறைந்த பலனை தரப்போகிறார். நல்ல வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல தொழில் அமைப்புகள், திருமண யோகம், திடீர் திருமணங்கள், திடீர் குழந்தை பாக்கியம், அதே போல திடீர் அதிர்ஷ்டம், இவை அனைத்தையும் தரக்கூடிய வகையிலே இந்த செவ்வாய் பகவான் மாற்றம் உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே.
தனுசு ராசி நேயர்களே, தொழில் தொடங்க நல்ல நேரம். ஆனால் நீங்கள் தொடங்கலாமாங்கிறத நீங்கள் உங்கள் பிறப்பு உங்கள் தலையெழுத்து தான் தீர்மானிக்கும். அப்போ வெளிநாட்டு யோகங்கள் உண்டு. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் உருவாகிறது. அல்லது வெளிநாட்டில் தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் அங்கே ஏற்படுகிறது தனுசு ராசி நேயர்களே. அப்போ நல்ல தொழில் அமையும். ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அந்த ஏமாற்றங்கள் விலகும். தொழிலையோ வாழ்க்கையிலேயோ வருமானத்திலேயோ கடன்லேயோ. ஏன்னா ஒருத்தர் ஏமாத்திட்டாங்க சாமி, பணம் காசு வர வேண்டியது இருக்குது, எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா வரணும், எனக்கு ஒரு 80 லட்ச ரூபா வரணும், எனக்கு ஒரு 1 கோடி ரூபா வரணும். வராத பணங்காசுகள் வந்து சேரும் தனுசு ராசி நேயர்கள். அப்போது நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தனுசு ராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் இந்த 45 நாட்கள் ஒரு வளர்ச்சிக்கு உரியது. அதே போல் திருமண தடைகள் விலகும். நாள்பட்ட திருமணம், வயோதிக திருமணம், ரொம்ப லேட் மேரேஜ், திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் உருவாகும். குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் செவ்வாய் தான். எல்லாரும் குரு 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 நாங்கள் குருவையே பார்த்துட்ருக்கோம். உண்மையிலே செவ்வாய் அவர் தான் வீரம், வீரியம் அவர் தான். அந்த அணு, அந்த உயிர் அங்கே போய் ஜாயின் பண்ணணும். முட்டையை உடச்சி உள்ளே போய் அது உயிர் உருவாகணும். அதுக்கு என்ன வேணும்? பவர் வேணும், சக்தி வேண்டும், எனர்ஜி வேண்டும். அதுதான் இவங்க டாக்டர்ஸ்லாம் க்ரோத் இல்லை க்ரோத் இல்லைங்கிறாங்க. இது என்ன க்ரோத்து? செவ்வாய் அங்கே இல்லைன்னு அர்த்தம். அப்போ குழந்தை பாக்கியம் அவையும் கிடைக்கும். இப்போ இது போல் நிறைய நிறைய கேள்விகள் உங்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை, இது நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், இது போன்ற கேள்விகள் உங்களிடம் இருக்குமே ஆனால் அது உங்கள் தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.